வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உங்கள் மனம்தான் உங்கள் தலைவிதி என்றால் உங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதா? ஏனெனில் மனதின் தரத்தை பொறுத்துதான் மனிதனின் தரமும் அமைகிறது. அதற்கு உயர்ந்த நல்ல குணங்களை பழக்கப்படுத்துவது போல் மற்றொரு மாற்று வழியும் இருக்கிறது. அது குறைவாக உணர்ச்சி வசப்படுவது. நடக்கும் நிகழ்ச்சிகளில் நீங்கள் மெய்மறந்து போகாமல் உணர்ச்சியை குறைத்து கொள்ளுங்கள். இதன் மூலம் வெற்றியை யாராலும் அடைய முடியாத சிகரமாக கருதுவதையும் தோல்வியை மீள முடியாத ஆழமான விபத்தாக கருதுவதையும் விட்டுவிடுவீர்கள். மேலும் வெற்றியை மிக பெரியதாக நினைத்து நம்மை நாமே வியக்கும் பொழுது அதைவிட பெரிய உயர்ந்த நல்ல விஷயங்கள் நம்முடைய அறிவுக்கு எட்டாமலும் போகலாம். இங்கு நாம் குறைவாக உணர்ச்சி வசப்படும் பொழுது அதை இன்னும் சிறப்பாக செய்ய நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்வோம். அதுபோல் தோல்வியடையும் பொழுதும் அது ஒரு தடைக்கல், அவ்வளவே, வேறு ஒன்றுமில்லை. இதையும் பெரிதுபடுத்த மாட்டீர்கள். அமைதியான மனநிலையில் அடுத்த முறை சரியாக செய்ய சிந்திப்பீர்கள். இயற்கையின் நிகழ்ச்சிகளைப் போல் உங்கள் வாழ்க்கையின் நிகழ்ச்சிகளையும் காண பழகுங்கள். மழை பெய்கிறது, தொடர்ந்து பெய்கிறது, பின்பு வெயில் அடிக்கிறது, இன்னொரு நாள் மழை பெய்யும், அவ்வளவே. ஆனால் துயரச் சம்பவம் ஒன்று நடக்கிறது. இது நிஜமான வலி, மிகவும் வலிக்கிறது. இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் வலி குறையும். ஆம், நிகழ்ந்ததை ஏற்றுக்கொள்வதுதான் துயரத்தினை தீர்க்கும் முதல் படியாகும். இவ்வாறு ஏற்பதின் மூலம் சோகத்திலிருந்து அமைதியை நோக்கி உங்கள் மனம் ஆன்மீக மாற்றத்திற்கு தயாராகிறது. அமைதியான மனதிற்கு மன அலைச்சூழலை குறைக்கும் தியானம் மிக பெரும் அளவில் துணை செய்கிறது. விதி ஒரு கதவை சாத்தும் பொழுது நம்பிக்கை மற்றொரு கதவை திறக்கிறது. திறந்த கதவை நாடுவோம். எனவே வாழ்க்கையின் எல்லா நிகழ்வுகளும் பெருத்த சோகங்களும் அல்ல, பெருத்த வெற்றிகளும் அல்ல. வெற்றி தோல்வி இரண்டுமே நமக்கு மாய்மாலம் காட்டுபவை. இவற்றை நாம் சரியாக கையாள தவறினால் நாம் சமநிலை இழக்க நேரிடும். எனவே அமைதியான வகையில் குறைவாக உணர்ச்சி வசப்படுவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.